நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டி எப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானை வச்சு செய்த இந்திய விமானப்படை வெளியான முக்கிய தகவல். இந்த செய்தியுடன் வந்து டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு நோபல் பிரைஸ் கிடைக்குமா கிடைக்காதா? அவருக்கு கிடைக்கலனா வேற யாருக்கு கிடைக்கும்? ஏன்னா இன்னைக்கு இரவுக்குள்ளாக நோபல் பிரைஸ் அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த அமைதிக்கான நோபல் பிரைஸ் ட்ரம்ப் பெற்றுவிட வேண்டும் என்று துடிக்கின்றார். அதற்காக இன்னைக்கு அதிபர் மாளிகையினுடைய அதிகாரப்பூர்வமான எக்ஸ்தல பக்கத்துல அமைதிக்கான அதிபர் அப்படின்னு அமைதிக்கான தலைவர் என்றும் பதிவிட்டு ட்ரம்ப் ஏழு போர்களை நிறுத்தியிருக்கிறாரு. ஸோ அவருக்கு நோபல் பிரைஸ் வேண்டும் என்று குறிப்பிட்டார் இல்லையா ட்ரம்ப். அதை குறிப்பால உணர்த்தும் விதமாக அமைதிக்கான தலைவர் என்று ட்ரம்ப்பை குறிப்பிட்டிருக்கிறாங்க வெள்ளை மாளிகையினுடைய அதிகாரப்பூர்வமான எக்ஸ் தளத்தில். அதனால மற்ற எல்லா காலங்களை விட இன்றைக்கு அமைதிக்கான நோபல் பிரைஸ் யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்ற விவரம் வெளியாக வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ட்ரம்ப்புக்கு அமைதிக்கான நோபல் பிரைஸ் கிடைக்கலன்னு வச்சுங்களேன், என்ன நடக்கும் அப்படின்றதையும் இன்னைக்கு சர்வதேச பார்வையாளர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதையும் பார்க்க வேண்டியிருக்குது. ரெண்டாவது, ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில போர் நிறுத்தம் ஏற்பட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கலீல் ஹல் ஹயா அப்படின்ற முக்கிய ஹமாஸ் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா அறிவித்திருக்கின்றார். உண்மையாகவே வந்து காசாவில போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கா இல்லையா? அமைதிக்கான நோபல் பிரைஸ் அறிவிக்கின்ற இந்த தருணத்துல காசாவில போர் நிறுத்தம் ஏற்பட்டு இருந்தால் இன்னைக்கு போர் நிறுத்தம் ஏற்படுவதை அடிப்படையாக வச்சு அமைதிக்கான நோபல் பிரைஸ் தருவாங்களா என்ற விவரம் எல்லாவற்றையும் அலச போறங்க. அதற்கு முன்பாக இந்திய விமானப்படையானது பாகிஸ்தானை வச்சு செஞ்சிருக்குதுங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய விமானப்படையானது அக்டோபர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல நான்கே நான்கு விமானங்களை அடிப்படையாக வைத்து விமானப்படையானது தொடங்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு உலகத்திலேயே நான்காவது பெரிய விமானப்படை யார் வச்சுன்னா கிடைக்குன்னா இந்தியா தான் வச்சுக்குது. அந்த அளவுக்கு அசுர வளர்ச்சி பெற்றிருக்கிறது. இந்தியாவுடன் வந்து எந்த ஒரு வல்லரசு நாடும் நேரடியா மோத முடியாது போர்ல. பாகிஸ்தான் அதனுடைய வலிமை தெரிந்து கொள்ளாம, அதே மாதிரி இந்தியாவுடைய பலம் அறியாம எப்போது பார்த்தாலும் அரசியல் குழப்பங்களை திசை திருப்புவதற்காகவே வந்து எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தையும் எல்லை தாண்டிய போரையும் ஊக்குவித்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தானை எப்படியெல்லாம் வச்சு செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் வச்சு செய்யறாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய விமானப்படை தளபதி அமர் பிரீத் சிங் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏம்பா பாகிஸ்தானுடைய விமானங்கள் எத்தனை சுட்டு வீழ்த்தணும் அப்படின்னு தெளிவா சொன்னாரு. அது மட்டும் இல்லாம எத்தனை ரேடார்கள், எத்தனை ஏவுகணை மையங்கள், எத்தனை விமானப்படை தளங்கள், அது மட்டும் இல்ல யார் யாருடைய விமானங்களையும் எந்தெந்த நாட்டில் பாகிஸ்தான் வாங்கியிருந்ததோ அந்த விமானங்கள் எல்லாம் எப்படி நாம தூள் தூளாக்கணும், மொத்தத்துல எட்டுல இருந்து பத்து விமானங்கள் வந்து பாத்தீங்கன்னா போட்டு தள்ளணும் அப்படின்னு விலாவாரியா வந்து பாகிஸ்தானுக்கு இப்பதான் பாடம் எடுத்தாரு. இதற்கிடையில கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி விமானப்படை தினமானது கொண்டாடப்பட்டது. என்ன கோஷத்துடன் கொண்டாடப்பட்டது என்று பார்க்கின்ற போது தவறில்லாதது, ஊடுருவ முடியாதது, துல்லியமானது என்ற கோஷத்துடனே வந்து பாத்தீங்கன்னா விமானப்படையினுடைய தொடக்க விழா கொண்டாடப்பட்டது. இப்படி விழா கொண்டாடப்பட்டு விட்ட பிறகு அங்க வந்திருக்கக்கூடியவங்களுக்கு உணவு பரிமாறினார்கள். இந்த உணவு பரிமாறுதல்ல கூட வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானை வச்சு செஞ்சிருக்காங்க. இணையதளத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வைரல் ஆயிருக்குது. ஏற்கனவே இண்டன் விமானப்படை தளத்துல தான் வந்து விமானப்படை தொடக்க விழா ஆனது கொண்டாடப்பட போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அங்கதான் இந்த உணவு பரிமாறி இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த உணவு விமானப்படை விழா முடிந்து விட்ட பிறகுதான் பரிமாறப்பட்டது என்ற விவரம் தெரியுது. ஆனா எங்க பரிமாறினாங்க என்ற விவரம் தெரியாததுனால கொஞ்சம் குழப்பமா இருந்தது. ஆனா விமானப்படையினுடைய தொடக்க விழா எங்க கொண்டாடப்பட்டது பார்க்கும்போது இண்டன் விமானப்படை தளத்தில் தான் கொண்டாடப்பட்டது. அதனால அங்கதான் பரிமாறி இருப்பாங்க அப்படின்ற விஷயமானது தெளிவா தெரியுதுங்க. அங்க பரிமாறப்பட்ட உணவுக்கான பெயர் என்னென்ன வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ராவல்பிண்டி சிக்கன் டிக்கா மசாலா, ரக்பி ரகாரா மட்டன், ஷுக்கூர் ஷாம் ஷவோரா கோப்தா, சர்கோதா தால் மக்கானி, ஜகோதாபாத் மோவா புலால், பவல்பூர் நானு, பாலகோட் டிமார்சு, முசாராபாத் குல்பி பலுதா, முரிகே மிதாபன். இப்படி உணவு வகைகளுக்கு கூட பாகிஸ்தானுடைய பகுதிகளை விமானப்படையானது எந்த அளவுக்கு நாசம் செய்தது என்பதை பற்றி நம்ம மக்கள் மனதிலையும் ஆழ பதியணும். ரெண்டாவது, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அந்நாட்டு குழப்பத்தை திசை திருப்பதற்காக மீண்டும் இந்தியா மீது தாக்குதல் தொடுக்கணும் என்ற எண்ணம் இருக்குது. அதெல்லாம் முடியாதா தம்பி, உங்களை எப்படியெல்லாம் வச்சு செஞ்சோம் பாரு. சாப்பாட்டுக்கு கூட உங்க இடங்களை தாக்கணும் இல்லையா, அந்த இடத்தின் பெயரை வச்சே சாப்பிட்டுருக்கோம். இதற்கு பிறகு எங்க மீது தாக்குதல் தொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுங்களேன், பாகிஸ்தான் ஒட்டுமொத்தமா இருக்காது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த பெயர்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ எல்லையில் இருக்கின்ற பகுதிகள் தான், அது பயங்கரவாதிகள் தங்கியிருக்கின்ற இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லவே முடியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் குறி வச்சு அடிச்சிருக்கோம். இதுல பல பெயர்களை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுடைய பல விமானப்படை தளங்கள் அமைந்திருந்தது. சோ இப்படி பாகிஸ்தானுடைய ஒட்டுமொத்த பரப்பையும் நாம கிட்டத்தட்ட நான்கே நாள்ல தாக்கி இருக்கிறோம்.
பாகிஸ்தானுக்கு பயத்தை காட்டியிருக்கும் என்ற விவரமானது உலகத்துக்கு புரியும் என்பதற்காக தான் பல்வேறு மட்டங்கள்ல பல்வேறு விழாக்கள்ல ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாகவும் பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட சேதாரம் தொடர்பாக பேரை வச்சே கொண்டாடிட்டு இருக்கோம். கிரிக்கெட் நடந்தது, உங்க எல்லாருக்கும் தெரியும், ஏசியா கப்பு. அதில் கூட வந்து பாகிஸ்தான் வீரர்களுடன் நம்ம கை குலுக்கவே இல்லை. பாகிஸ்தான்காரன் எந்த அளவுக்கு மோசமானவன் என்பதை விளையாட்டுல கூட நம்ம நிரூபிச்சோம். அதே மாதிரி மகளிர் டி டுவெண்ட்டி போட்டி, அதில் கூட நம்ம மகளிர் அணி சார்ந்தவங்க வெற்றி பெற்ற பிறகு கை குலுக்கவே இல்லை. அதனால ஆபரேஷன் சிந்தூர் ஆனது இன்னும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஏற்கனவே நேரடி போர், அதற்கு பிறகு வர்த்தக தடை, மூன்றாவது தண்ணீர் தரமாட்டோம், நான்காவது இப்போ உளவியல் ரீதியாக பாகிஸ்தான் எவ்வளவு பலவீனமா இருக்குது, உன்னை எப்படியெல்லாம் அடிச்சோம் பாரு, இனிமே போர் செய்யறதுக்கோ எல்லை தாண்டி பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறதுக்கோ நீ செய்யக்கூடாது அப்படின்றத ஒவ்வொரு நிகழ்வின் மூலமாக பாகிஸ்தானுக்கு உணர்த்திருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பெயரை வச்சு உணவு திருவிழா கொண்டாடுவதன் மூலமாகவும் இல்ல விமானப்படை தினத்தை கொண்டாடிட்டு பாகிஸ்தான முக்கிய இடங்களுடைய பெயரை வச்சு உணவை நம்ம பரிமாறுவதனாலேயோ நம்ம விமானப்படையினுடைய சாகசங்களும் சாதனைகளும் நம்ம நாட்டு மக்களுக்கு தெரியும். அதற்காகவே இந்த மாதிரி பெயரை வச்சு நம்ம ஆளுங்க வந்து பாத்தீங்கன்னா உணவு பரிமாறி இருக்காங்க என்பதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இதற்கிடையில ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படியாவது நோபல் பிரைஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. அதற்காக அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய சமூக வலைதள பக்கம் வெள்ளை மாளிகையினுடைய சமூக வலைதள பக்கத்துல பீஸ் லீடர், அமைதிக்கான தலைவர் என்று பெயரிட்டு இன்னைக்கு அவருடைய சமூக வலைதள பக்கங்கள் காட்சியளிக்கிறது. ஆனா நார்வே நாட்டில் இருந்து தானே இந்த நோபல் பிரைஸ்லாம் வழங்குறாங்க. ஆனா அங்கிருந்து வருகின்ற தகவலானது நிச்சயமா கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற தகவல் தான் நமக்கு கிடைக்கிறது. ஒருவேளை அப்படி கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், ட்ரம்ப்பினுடைய அழுத்தத்துக்கு பயந்துகிட்டு தான் இன்னைக்கு நோபல் பிரைஸ் ட்ரம்ப்புக்கு அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு உலகமானது தூற்றுமா. ஏன்னா நோபல் பிரைஸ் பீஸ் கமிட்டியை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு அப்பாற்பட்டது. ஆனா நம்ம ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் நார்வே நாட்டினுடைய நிதி அமைச்சர்கிட்ட போன் பண்ணி பேசியிருக்கார். ஏம்பா நார்வே பாராளுமன்றமானது பரிந்துரைக்கவில்லை என்றாலும் கூட நார்வே நாட்டினுடைய நிதியின் காரணமாகவும் அங்க இருக்கக்கூடிய எம்பிக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த எம்பிக்களுடைய ஆலோசனை படி தான் வந்து இந்த நோபல் பிரைஸ் ஆனது அறிவிக்கப்படுறதா சொல்றாங்க. கொஞ்சம் இந்த முறை எனக்கு கொடுக்க சொல்லு, ஏழு நாட்டு போரை நான் நிறுத்தியிருக்கேன், இந்த மாதிரி உலகத்துல யாராவது நிறுத்தியிருப்பாங்களா அப்படின்னு டொனால்டு ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் நார்வே நாட்டினுடைய நிதியமைச்சர்கிட்ட நேரடியாக பேசியிருக்கிறாராம். ஒருவேளை அந்த நாடானது நோபல் பிரைஸை வந்து ட்ரம்ப்புக்கு கொடுக்கணும்னு வச்சுக்கலாம், வரி இல்லை வரி, அந்த வரியை அதிகமாக சுமக்க வேண்டியதாக இருக்கும். ரெண்டாவது, அங்கிருந்து ஏற்றுமதியை ட்ரம்ப் தடை பண்ணிடுவாரு. ஏன் பகை நாடா கூட அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்குதான். அந்த அளவுக்கு நோபல் பிரைஸ் மீது ட்ரம்ப் வெறி கொண்டு இருக்கின்றாராம். இதையெல்லாம் ட்ரம்ப் செய்வார் என்று அந்த நாட்டுக்காரங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்களாம். அதனால நீ என்ன பண்ணாலும் பரவாயில்லடா சாமி, நாங்க தாங்கிக்கிறோம் அப்படின்றதுக்காக முன்முடிவுக்கு வந்திருக்காங்களாம், முன்னேற்பாடு செஞ்சிருக்கிறாங்களாம். ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் நான் யார் மீதும் போற திணிக்கவும் மாட்டேன், ரெண்டாவது வரியும் நான் திணிக்க மாட்டேன். என் நாட்டினுடைய நலன்களை அடிப்படையாக வச்சு நான் நடவடிக்கை எடுப்பது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நாட்டுக்கு எதிரானது எப்படி நீங்க நினைக்கிறீங்க? இதன் மூலமாக எப்படி நீங்க வந்து எனக்கு நோபல் பரிசு கொடுக்காம போலாம் அப்படின்னு விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாராம். ஏன்னா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் உலக சுகாதார நிறுவனத்தில் இருந்து வெளியேறி விட்டாராம் ஆட்சிக்கு வந்த பிறகு. அதே மாதிரி உலக சுற்றுச்சூழல் அமைப்பு இருக்கு இல்லையா, ஜெனீவா, அதிலிருந்தும் இவர் வெளிவந்து விட்டாராம். இவருக்கு கொஞ்சம் கூட பொதுநல நோக்கு கிடையாதான். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் விட்டு ட்ரம்ப் ஏன் வரணும்? ஏழை பாழை நாடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ உதவி கிடைப்பதற்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் அமெரிக்கா கிட்ட இருந்து இனி பணம் வராது. உலகம் எந்த அளவுக்கு மாசு அடைஞ்சிட்டு வருது, எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாம இந்த உலகையும் நீர்நிலையும் மாசு பண்றோம். அதனால சுற்றுச்சூழல் அமைப்பில் இருந்து ஜெனீவா அமைப்பில் அங்கிருந்து எதுக்காக ட்ரம்ப் வெளியே வரணும்? இது மட்டும் இல்லாம பல பன்னாட்டு அமைப்புகள் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் நிதியை பட்டு நிறுத்தி போட்டாராம். ஸோ பல அமைப்புகளான மானியத்தை குறைச்சிட்டு நான் அமைதிக்கான தலைவர் என்று சொன்னா எப்படியா உன்னை ஏற்றுக்கொள்ள முடியும்? ரெண்டாவது, ஒரு அமைதியை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது, ஓஸ்லோ என்ற அமைப்பு. அந்த அமைப்பு என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ட்ரம்ப் இது வரைக்கும் போரை நிறுத்தினதா சொன்னாங்க தெரியுமா? அப்படி சொன்ன எந்த நாடுமே வந்து ஆமா ட்ரம்பால தான் போர் நிறுத்தம் ஏற்பட்டது அப்படின்னு எந்த நாடும் ஒத்துக்கல. இப்ப இஸ்ரேல் காசா இருக்குன்னு வச்சுக்கலாம், ட்ரம்ப் தான் நிறுத்தினான்னு சொல்லிட்டு அங்க இருக்கும் சொல்ல. இந்தியா பாகிஸ்தான் போர் இருக்குல்ல, அதை நிறுத்தினதும் நம்ம ட்ரம்ப் தான் சொல்லிட்டு இந்த இரு நாடுகளும் ஒத்துக்கல. இது பாகிஸ்தான் கூட ஒத்துக்கல, நம்மளும் ஒத்துக்கல. அதே மாதிரி தாய்லாந்து போர், அது கூட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாடுகளும் ட்ரம்பால் தான் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லவே இல்லை. எங்க நாட்டு நலன், இரு நாட்டுக்குடையில் இருக்கக்கூடிய பரஸ்பர புரிந்துணர்வு, அதோட போச்சுன்னா மக்கள் படுகின்ற அவதி, இதையெல்லாம் பார்த்து தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் போர் நிறுத்தின எல்லா நாடுகளுமே வந்து ட்ரம்பால நிறுத்தணும் அப்படின்னு சொல்லவே இல்லையா. ட்ரம்ப் ஒரு காரணமா அமையலாம், ஆனா ட்ரம்பால தான் இதெல்லாம் நின்னுச்சு அப்படின்னு சொல்றது அவருடைய அதிகப்படியான கற்பனை அப்படின்னு எல்லா நாடும் சொல்றாங்களாம். உலகத்துல பெரும் சவாலா இருக்கக்கூடிய ஒரு போர் உக்ரைன் ரஷ்யா போர். இந்த போரை நிறுத்தினா நாம நோபல் பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, இவர் போரை நிறுத்தினதா சொன்னாங்க தெரியுமா, அத்தனை போர்களும் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் ஏற்படாது என்ற உத்தரவாதம் ட்ரம்பால கொடுக்க முடியுமா?
ஸோ தற்காலிக போர் நிறுத்தம் மட்டும்தான் ஏற்பட்டிருக்குது. இதையெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி ட்ரம்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமைதிக்கான நோபல் பிரைஸ் கொடுக்குது அப்படின்னு ஒஸ்லே என்ற அமைப்பானது ட்ரம்ப்புக்கெல்லாம் நோபல் பிரைஸ் கிடைக்காதியா? அது மட்டும் இல்ல, ட்ரம்ப் ஜனவரி இருபதாம் தேதி தான் பதவி ஏத்தாரு. பிப்ரவரி ஒன்னாம் தேதிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அமைதிக்கான நோபல் பிரைஸ் யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பரிந்துரைத்தணும். அப்படி பார்க்கும்போது பிப்ரவரி ஒன்னு வரைக்கும் ட்ரம்ப் பெயரை யாருமே பரிந்துரைக்கல. ஏன்னா ஜனவரி இருபதுல இருந்து பிப்ரவரி ஒன்னு என்கின்ற பொழுது மொத்தமே பதினோரு நாள் தான். அந்த பதினோரு நாள்ல அமைதிக்கான நோபல் பிரைஸ் பற்றியோ ட்ரம்ப்பும் பேசல, யாரும் பரிந்துரைக்கவில்லை. எப்படிங்க நோபல் பிரைஸ் கொடுக்க முடியும்? அதனால இந்த முறை ஒருவேளை ரஷ்யாவுக்கு இந்த நோபல் பிரைஸ் போனாலும் போலாம் அப்படின்னு வந்து யுலியா நாவல் நானாயா அப்படின்ற பெண்மணிக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஐநாவினுடைய அமைதி மன்றத்துக்கு இந்த பிரைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த யுலியா நாவல் நானாயா யாருன்னு பார்க்கும்போது ரஷ்யாவில் இருந்த எதிர்க்கட்சி தலைவர் இருந்தார் இல்லையா, நாவல் ஹனி, அவருடைய மனைவி. இவங்க தான் ரஷ்யா பற்றியும் உலகத்தில் அமைதி எப்படி திரும்ப வேண்டும் என்பது பற்றியும் ரஷ்யாவில் அடக்குமுறை இருப்பதை பற்றியும் அதை எதிர்த்து எங்கள் வீட்டுக்காரர் எப்படி போராடினார் பற்றியும் அவருக்கு எப்படி விஷம் கொடுப்பதை பற்றியும் தைரியமாக வெளியே வந்து சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு நோபல் பிரைஸ் ஆனது கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ட்ரம்ப்புக்கு இந்த முறை கொடுக்க மாட்டாங்க அப்படின்றாங்க. ஆனால் கொடுக்கலன்னா அதனுடைய பின்விளைவுகள் பயங்கரமாக இருக்கும். ஆனால் அதை நாங்கள் எதிர்கொண்டுக்கிறோம் அப்படின்னு நோபல் பிரைஸ் வழங்கக்கூடிய நாடு தெளிவாக சொல்லி இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட்டு போச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு கலீல் ஹல் ஹயா அப்படின்னு ஹமாசுடைய முக்கிய தலைவர் அறிவித்திருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, ட்ரம்ப் வந்து உறுதிப்படுத்தியிருக்கின்றார், நீண்ட கால போரானது முடிவுக்கு வந்திருக்குது, இந்த போர் நிறுத்தம் நிரந்தரமானது, மீண்டும் போர் ஏற்படாது அப்படின்னு இரு தரப்பில் இருந்தும் உறுதிப்படுத்திருக்காங்க. பிணை கைதிகளை எப்ப நீங்க விடுவிப்பீங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அதுக்கு ஹமாஸ் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா, எப்பொழுது இஸ்ரேலானது காசா பகுதியில இருந்து படைகளை வாபஸ் வாங்குறாங்களோ அப்பொழுது பிணைய கைதிகளை வெளியே விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படா படை வாபஸ் வாங்கும் அப்படின்னு சொல்லுகின்ற போது இருபத்தி நான்கு மணி நேரம் இன்னும் இருக்குதான் இஸ்ரேலானது போர் நிறுத்தம் ஏற்பட்டதா இல்லையா என்பதை வெளிப்படையாக அறிவிப்பதற்கு இன்றைய மாலைக்குள்ளாக வந்து இஸ்ரேலுடைய அமைச்சரவை கூட்டமானது நடைபெற போதா. இந்த அமைச்சரவை கூட்டத்துக்கு பிறகு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட்டு போச்சு என்பதை அறிவிப்பாராம். அதற்கு பிறகு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு படைகள் வாபஸ் ஆகுமா முழுமையாக. அதற்கு பிறகு வந்து பணைய கைதிகளை வந்து ஹமாஸ் ஆனது வெளியிடுமா. அதனால மேற்குலக பகுதியில் போர் பதட்டம் இருந்தது இல்லையா, அது முழுமையாக இப்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. இப்படி ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் காசா இஸ்ரேல் போற முடிவுக்கு கொண்டு வந்ததுனால பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மேக்ரோன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்புக்கு பாராட்டு தெரிவித்திருக்கிறாரு. அதே மாதிரி நம்ம மோடி அவர்களும் வந்து இஸ்ரேலிய பிரதமரையும் பாராட்டி இருக்கின்றார். ரெண்டாவது ட்ரம்ப் அவர்களுடைய முயற்சியும் பாராட்டியிருக்கின்றார். அமைதி ஏற்பட முயற்சி செய்த ட்ரம்ப் அவர்களை பாராட்டுகின்றோம். இந்த அமைதி முயற்சிக்கு எப்போதும் இந்தியா உறுதுணையாக இருக்கும். அது மட்டும் இல்லாம பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் ஒரு வலிமையான தலைவர், அவரால் மட்டுமே அமைதி அங்க நிலைநாட்டப்பட்டது அப்படின்னு நம்முடைய மோடி அவர்கள் பாராட்டு தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில காங்கிரஸை பொறுத்த வரைக்கும், யோ ரெண்டு வருஷமா காசாவில் எல்லா மக்களையும் கொன்று தீர்த்தான் இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு, அவன் வலிமையான தலைவரா? அடுத்த நாட்டில் மீது போர் தொடுப்பது ஒரு கோழைத்தனம், அவனை பாராட்ட நியாயமா இருக்குமா அப்படின்னு காசாவுக்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சிக்காரங்க கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் காசா ஹமாஸ் போரானது முடிவுக்கு வந்திருக்கிறது. இன்னும் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு படைகள் வாபஸ் ஆகும், பிறகு பணைய கைதிகளும் வெளியே வருவாங்க. ஸோ மத்திய கிழக்கில் போர் நிறுத்தம் ஏற்பட்டு விட்டது என்பது உறுதியாக தெரிகிறது. ஆனால் ரஷ்யா உக்ரைன் போரானது எப்போது முடிவுக்கு வரும் என்ற விவரமானது நமக்கு தெரியவே இல்லை. பொறுத்து தான் பார்க்கணும். சரி நண்பர்களே, விமானப்படையினுடைய சாகசங்களை பற்றியும் பேசணும். அவங்க பாகிஸ்தான் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பேர் வச்சு உணவுப் பொருட்களை தயாரித்து தின்னது தொடர்பாக உங்க கருத்தையும் சொல்லுங்க. நன்றி.